நினைத்து நினைத்து இந்த நெஞ்சம் மகிழுகின்றது. என் ஆன்மா எந்நாளுமே ஆண்டவரை ஏற்றி ஏற்றி போற்றுகின்றது. என் மீட்பரை நினைத்து நினைத்து இந்த நெஞ்சம் மகிழுகின்றது. ஏழைகளை எளியவரை உயர்த்தினார், பல இன்னல் படும் உள்ளங்களை தேற்றினார். ஏழைகளை எளியவரை உயர்த்தினார், பல இன்னல் படும் உள்ளங்களை தேற்றினார். சிறுவரை வெறுங்கையராய் அனுப்பினார், சிறுவரை வெறுங்கையராய் அனுப்பினார். நெஞ்சில் சிறு குற்று மனிதரை சிதறடித்தார், நெஞ்சில் சிறு குற்று மனிதரை சிதறடித்தார். என் ஆன்மா எந்நாளுமே ஆண்டவரை ஏற்றி ஏற்றி போற்றுகின்றது. என் மீட்பரை நினைத்து நினைத்து இந்த நெஞ்சம் மகிழுகின்றது. அடிமைகளை அன்புடனே நோக்கினார், அவர் ஆள்பவரின் ஆணவத்தை நீக்கினார். அடிமைகளை அன்புடனே நோக்கினார், அவர் ஆள்பவரின் ஆணவத்தை நீக்கினார். தாழ்ந்தோரை மேன்மையாக உயர்த்தினார், தாழ்ந்தோரை மேன்மையாக உயர்த்தினார். வாழ்வில் வீழ்ந்தோரை கருணையினால் ஆதரித்தார், வாழ்வில் வீழ்ந்தோரை கருணையினால் ஆதரித்தார். என் ஆன்மா எந்நாளுமே ஆண்டவரை ஏற்றி ஏற்றி போற்றுகின்றது. என் மீட்பரை நினைத்து நினைத்து இந்த நெஞ்சம் மகிழுகின்றது.
நாம் எல்லோரும் இந்த வேளையில் நம் ஒவ்வொருவருடைய தேவைகளுக்காகவும் நம்முடைய குடும்பங்களினுடைய தேவைகளுக்காகவும் ஜெபிப்போம். தூய ஞானப்பிரகாசியார் வழியாக இறைவன் தன்னுடைய அருள் கொடைகளை இந்த நாளிலும் வருகின்ற நாட்களிலும் நம் வாழ்க்கை முழுவதும் ஏராளமாக கொடுத்து நிறைவான மகிழ்வான அமைதியான வாழ்வுக்கு நம்மை அவர் வழிநடத்தி செல்ல வேண்டும் என்று இப்போது எல்லோரும் மன்றாடுவோம்.
ஆண்டவரே தாவீதின் திருமகனே, கேட்பதை தாரும் இயேசையா, நாங்கள் கேட்பதை தாரும் இயேசையா. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, கேட்பதை தாரும் இயேசையா, நாங்கள் கேட்பதை தாரும் இயேசையா.
நல்ல ஆயனாம் இறைவா, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் உம் இறைவாக்கு பணியை இவ்வுலகத்திற்கு எடுத்து கூறும் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள் ஆகியோரோடு இணைந்து செயல்புரியும் நல்ல மனதை தந்தருளும். அவர்களுக்கு நல்ல உடலுள்ள நலன்களை தந்து அவர்கள் தங்கள் பணி வாழ்வின் மூலம் உமக்கு சான்று வாழ்வு வாழ உமதருளை பொழிந்தருள வேண்டுமென்று தூய ஞானப்பிரகாசியார் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே தாவீதின் திருமகனே, கேட்பதை தாரும் இயேசையா, நாங்கள் கேட்பதை தாரும் இயேசையா.
இரக்கத்தின் உறைவிடமே இறைவா, நாங்கள் அனைவரும் தேவையில் இருப்போருக்கு உதவிகள் செய்யும் துன்ப வேளையில் ஆறுதல் அளிப்பவர்களாகவும் சமுதாய சீர்கேடுகளை கண்ணோக்கி அவற்றை துணிவோடு தட்டி கேட்கும் மன உறுதி கொண்டவர்களாகவும் வாழ வரம் தர வேண்டுமென்று தூய ஞானப்பிரகாசியார் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே தாவீதின் திருமகனே, கேட்பதை தாரும் இயேசையா, நாங்கள் கேட்பதை தாரும் இயேசையா.
வழிகாட்டும் தெய்வமே இறைவா, எம் ஊர் இளைஞர்களை நிறைவாய் ஆசீர்வதியும். அவர்கள் கற்பு, ஒழுக்கம், இறைபக்தி, சமூக அக்கறை கொண்டவர்களாக வாழ அருள்தாரும். தங்கள் வாழ்வின் வசந்த காலமாகிய இளைஞர்களை பருவத்தை போதைப் பொருட்கள், மது, தொலைத்தொடர்பு ஊடகங்களில் வீணாக்காமல் இளைஞர்கள் சக்தியினை எம் பங்கின் வளர்ச்சிக்காய் அளிக்கும் நல்ல மனதை ஒவ்வொருவருக்கும் தந்தருள வேண்டுமென்று இளைஞர்களின் பாதுகாவலராகிய தூய ஞானப்பிரகாசியார் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே தாவீதின் திருமகனே, கேட்பதை தாரும் ஏசையா, நாங்கள் கேட்பதை தாரும் ஏசையா.
உழைத்து வாழ கற்றுத்தந்த இறைவா, எம்மூரிலிருந்து வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் வேலை செய்யும் உம் பிள்ளைகளை நிறைவாய் ஆசீர்வதியும். அவர்கள் அனைவருக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவும் நல்ல உடல் நலத்தை அளித்து தங்கள் வாழ்வின் பொருளாதார வளமை பெற்று மகிழ்வாய் வாழவும் எம் ஊரின் வளர்ச்சிக்காய் அவர்கள் அக்கறையோடு துணை நிற்கவும் தேவையான ஆற்றலை தந்தருள வேண்டுமென்று தூய ஞானப்பிரகாசியார் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே தாவீதின் திருமகனே, கேட்பதை தாரும் ஏசையா, நாங்கள் கேட்பதை தாரும் ஏசையா.
நோய் தீர்க்கும் மருத்துவரே எம் இறைவா, உலகில் காணப்படும் பல்வேறு நோய்களில் இருந்து எம்மை காத்தருளும். இன்றும் எம் விழா மகிழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாமல் மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் இருக்கும் மக்களுக்கு நல்ல உடல் நலனை அளித்தருளும். நாங்கள் செயற்கை உணவுகள் பானங்களை தவிர்த்து இயற்கை உணவினை உண்ணவும் உடற்பயிற்சின்ற மூலம் நோயினின்றி வாழவும் வழி செய்ய வேண்டும் என்று தூய ஞானப்பிரகாசியார் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே தாவீதின் திருமகனே, கேட்பதை தாரும் ஏசையா, நாங்கள் கேட்பதை தாரும் ஏசையா. ஆண்டவரே தாவீதின் திருமகனே, கேட்பதை தாரும் ஏசையா, நாங்கள் கேட்பதை தாரும் ஏசையா.
நம்முடைய தனிப்பட்ட தேவைகள், நம்முடைய குடும்பங்களினுடைய தேவைகள், நம்முடைய தல திருச்சபையினுடைய தேவைகளுக்காக இந்த நேரத்திலே நாம் மௌனமாக மன்றாடுவோம். இறை மகன் இயேசு நமக்கு கற்பித்தவாறு இறை ஆட்சி நம் மத்தியிலே நிறைவடைய மன்றாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோரிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். எங்களை விடுவித்தருளும்.
மன்றாடுவோமாக. வானக கொடைகளை வாரி வழங்கும் இறைவா, புனித அலோசியஸின் வாழ்வில் வியத்தகு முறையில் கபடற்ற தன்மையும் தவமும் இணைந்து விளங்கச் செய்தீரே. அவருடைய எடுத்துக்காட்டான வாழ்வாலும் மன்றாட்டாலும் நாங்கள் கள்ளமற்ற அன்பு கொண்டு ஒழுகவும் தவம் நிறைந்த வாழ்வை மேற்கொள்ளவும் அருள்வீராக. உம்மோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து எல்லா தீங்குகளினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு நம்மை அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
ஆண்டவரை வாழ்த்துவோமாக.
இறைவனுக்கு நன்றி.
தன்னை வெறுமையாக்கி என்னை தந்த இறைவா, உன் வாழ்வின் வழியில் என்னை வழங்க வருகின்றேன். தன்னை வெறுமையாக்கி என்னை தந்த இறைவா, உன் வாழ்வின் வழியில் என்னை வழங்க வருகின்றேன். சகமதனி சகாசனிதம சாச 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 சா சகமதனி சகாசனிதம நீ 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 நீ.
என்னில்லம் நீ வரத் தகுதி நான் இல்லையப்பா, இயேசுவே இறைவா.
என்னில்லும் நீ வர தகுதி நான் இல்லையப்பா, இயேசுவே இறைவா.
ஒரு வார்த்தை நீ சொன்னா நலமாகும் என் உள்ளம்.
இவ்வீட்டிற்கின்றேதான் ஈடேற்றம் என்னும் வார்த்தை இயேசுவே சொல்லுவார்.
என்னில்லம் நீ வரத் தகுதி நான் இல்லையப்பா, இயேசுவே இறைவா. பாலினை போத்தும் தாயும் சேக்கு தன்னை தருவதில்லை.
பாரிலும் உணவாய் உன்னையே தந்திடும் பாசத்திற்கிணையில்லையே.
காய்ந்த நீலத்தின் கார்மழையாய் கனிந்து வந்தாய் அருள் சுனையாய்.
காய்ந்த நீளத்தின் கார்மழையாய் கனிந்து வந்தாய் அருள் சுனையாய்.
வா வா அன்பே எழுந்து வா,
வாழ்வின் நிறைவே என்னுள் வா.
ஒரு வார்த்தை நீ சொன்னா நலமாகும் என் உள்ளம்.
இவ்வீட்டிற்கின்றேதான் ஈடேற்றம் என்னும் வார்த்தை இயேசுவே சொல்லுவாய்.
என் இல்லம் நீ வரத் தகுதி நான் இல்லையப்பா, இயேசுவே இறைவா.
நீ பமபகா தமகமரி நீ நிகரிசா நீதரி நீ மாரிசா.
எங்கும் நிறைந்த இறைவன் நீ ஏன் இந்த கோலம் கொண்டாய்?
உன்னுடலாக என்னுடல்வாக விந்தைகள் ஏன் செய்தாய்?
ஏழ்மை எளிமை உன் நிலையோ, எளியோ வாழ்வே உன் தெரிவோ.
ஏழ்மை எளிமை உன் நிலையோ, எளியோர் வாழ்வே உன் தெரிவோ.
வா வா அன்பே எழுந்து வா,
வாழ்வின் நிறைவே என்னுள் வா.
ஒரு வார்த்தை நீ சொன்னா நலமாகும் என் உள்ளம்.
இவ்வீட்டிற்கின்றேதான் ஈடேற்றம் என்னும் வார்த்தை இயேசுவே சொல்லுவாய்.
என்னில்லம் நீ வர தகுதி நான் இல்லையப்பா, இயேசுவே இறைவா.
என்னில்லம் நீ வர தகுதி நான் இல்லையப்பா, இயேசுவே இறைவா.
ஒரு வார்த்தை நீ சொன்னா நலமாகும் என் உள்ளம்.
இவ்வீட்டிற்கின்றேதான் ஈடேற்றம் என்னும் வார்த்தை இயேசுவே சொல்லுவாய்.
இயேசுவே சொல்லுவார், இயேசுவே சொல்லுவார். மாண்புயரில் அருளனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதனிவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராய் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாவுக.
இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை என்றும் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
எங்கள் அன்பின் தூயவரே, காரங்காட்டின் காவலரே, கண்ணி மணி போல் காப்பவரே, மண்ணின் மைந்து.